Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பில் தந்தி தொலைக்காட்சி அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் பாலை பட்டாபிராமன் அவர்களை தந்தி தொலைக்காட்சியில் ரவுடி என்று சித்தரித்து செய்தி வெளியிட்டு இருந்தனர். இந்த செய்தியை கண்டித்து சென்னை வேப்பேரியில் உள்ள தந்தி அலுவலகத்தை வளரும் தமிழகம் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் சிங்கை சரவண சோழன் மற்றும் செயலாளர் எஸ். அழகர்சாமி இவர்களின் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தந்தி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். அதன் பின்பு மாநில அமைப்பு செயலாளர் சிங்கை சரவணா சோழன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: மாநில தலைவர் பட்டாபிராமன் அவர்கள் தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் பொதுமக்கள் வசிக்கும் மையப்பகுதியில் தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலையை கண்டித்து தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை கொச்சைப்படுத்தி மாநில தலைவர் பாலை பட்டாபிராமன் அவர்களை தந்தி தொலைக்காட்சியில் ரவுடி என்று சித்தரித்து வெளியிட்டிருந்தனர். இந்த செய்தியை நீக்கவும் ஆதாரமற்ற செய்தியை வெளியிட்ட தந்தி தொலைக்காட்சி மறுப்பு செய்தியை வெளியிட வேண்டும் என்றும் எந்த ஆதாரமும் இல்லாமல் செய்தி வெளியிட்ட தொலைக்காட்சி மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது மற்றும் கோர்ட்டில் வழக்கு தொடுக்க உள்ளோம் என்றும் கூறினார். போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் கைது செய்து மாலை ஆறு மணிக்கு விடுதலை செய்தனர்.
தந்தி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். தினத்தந்தி தொலைக்காட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாலும் சாதிய காழ்ப்புணர்ச்சியாலும் எங்கள் தலைவர் பட்டாபியாரை ரவுடி என்று சித்தரித்திருக்கிற தந்தி தொலைக்காட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய தலைவர் பாளை பட்டாபியார் மீது எந்த வழக்குகளும் எந்த ஸ்டேஷன்லையும் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் இல்லைங்க. இல்லாத பொழுது ஒரு தலைவரை, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை வேணுமென்றே ரவுடி என்று சித்தரிக்க சித்தரித்திருக்கிற இந்த தினத்தந்தி தொலைக்காட்சி அலுவலகத்தை இப்பொழுது முற்றுகையிடுகிற போராட்டத்தில் நாங்கள் இறங்கி இருக்கிறோம். உறுதியா சொல்றோம், எங்க தலைவர் மேல எந்த விதமான வழக்குகள் இல்லை. வேணா போராட்ட வழக்குகள் அங்கங்க அந்த போராட்டங்கள் அரசியல் சார்ந்த வழக்குகள் தான் இருக்கே தவிர வேற எந்த விதமான வழக்குகளும் கிரைம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எந்த வழக்குகளுமே இல்லைங்க. தென் மாவட்ட தலைவர்களோடு இணைச்சி ரவுடி அப்படின்னு சித்தரிச்சிருக்காங்க தந்தி தொலைக்காட்சி. அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு சென்னை மண்டலத்தின் சார்பா இந்த ஆர்ப்பாட்டத்தை என்பதற்கு ஆதாரம் கொடுத்த காவல்துறையே, காவல்துறை எங்க பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியும் எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய நிலவரம், எங்களுடைய தலைவருடைய நிலவரம் என்னங்கிறது தெரியும். எந்த அசம்பாவிதங்களிலேயோ எந்த வழக்குகள்லையும் ஈடுபடாதவர் எங்களுடைய தலைவர். அந்த மாதிரி தினத்தந்தி நிர்வாகம் எங்கள் தலைவர் மீது அவர் அந்த மாதிரியான வழக்கு கிரைம் வழக்குகள் இருந்து சொல்லிட்டாங்கன்னா நாங்க இந்த அரசியல்ல இருந்து விலகிக்கிறோங்க. இப்ப மாநகராட்சி மேயர்கிட்ட, மாநகராட்சி ஆணையர்கிட்ட வழக்கு கொடுத்திருக்கோம். அடுத்தது முறைப்படி இது மனு கொடுத்திருக்கோம், புகார் கொடுத்திருக்கோம். முறைப்படி வழக்கு தொடர் வழக்கு தொடர்கிறோம். இது மாதிரி ஒரு தலைவரை வந்து ஆஹ், உதாசீனப்படுத்தின மானநஷ்ட வழக்கு திறந்திருக்காங்க. தென் மாவட்டத்துல கலவரங்கள் நடக்குது, சாதிய படுகொலைகள், கலவரங்கள் நடக்குது. அதை எங்களுடைய மத்திய மாவட்டங்களா இருக்கக்கூடிய திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த பகுதியிலேயே அதை அந்த கலாச்சாரத்தை உருவாக்குறதுக்காக இந்த தினத்தந்தி நிர்வாகம் முயற்சிக்கிறாங்க. வேற ஒண்ணு இல்ல. சிங்கை சரவண சோழன், மாநில அமைப்பு செயலாளர், வளரும் தமிழக கட்சி.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். சார்.